ஹிந்து ஃபெமினிசம், இந்து பெண்ணியம் மிகவும் சக்தி வாய்ந்தது. சாதாரணமா சும்மா சொசைட்டியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதில்ல, பிரபஞ்சத்தையே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற சக்தி இந்து பெண்ணியம். வெஸ்டர்ன் ஃபெமினிசத்துக்கும் இந்து பெண்ணியத்துக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. அமைதியாக இருந்து பிரபஞ்சத்தையே இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது ஹிந்து ஃபெமினிசம், இந்து பெண்ணியம். ஓவரா சவுண்ட் விட்டுக்கிட்டு சத்தத்தாலேயே மத்தவங்களை டார்ச்சர் பண்றதுதான் வெஸ்டர்ன் ஃபெமினிசம். வள்ளுவ பெருமான் சொல்றாரு பாருங்க, தெய்வம் தொழா அள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழை பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பெனும் திண்மை உண்டாகப் பெறின் மனை மாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனை மாட்சித் தாயினும் இல் இல்வாழ்வான் என்பான் இயல்பிலான் தம்பதியுள் பல்வாழ்வு எனும் பசு.